Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். மைத்ரேய முகூர்த்தம் கடன் சுமையை குறைக்க நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த ஜோதிட பரிகாரமான மைத்ரேய முகூர்த்தம் பற்றியே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் கடன் இல்லாமல் யாருமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தவிப்பவர்களுக்கு மிக விரைவில் கைகூடும் பலனாக இருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடன் தொகையை திருப்பிக் கொடுப்பதோ அல்லது கடன் தொகையின் ஒரு சிறிய தொகையை கொடுப்பதோ செய்தால் அந்த கடன் விரைவில் தீரும் வாய்ப்பு வசதி உருவாகும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அவ்வளவு கடன் தொகை இந்த நேரத்தில் நம்மிடம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. நாம் கடன் வாங்கிய நபரின் பெயர் எழுதி ஒரு சிறு கவரில் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்மால் ஆன சிறு தொகையை அந்த கவரில் சேர்த்து வந்து அந்த கடன் வாங்கிய நபருக்கு கடன் திருப்பி கொடுக்கும் போது நாம் அவர் பெயர் எழுதி சேர்த்து வந்த தொகையுடன் நாம் கொடுக்கும் தொகையை சேர்த்து கொடுத்து வந்தாலும் நம் கடன் சுமை தீரும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் எந்த நாளில் எந்த நட்சத்திரம் உடன் சேர்ந்து வரும் என்பதை பார்ப்போம். மேஷ லக்கினம் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் விருச்சிக லக்கினம் அனுஷ நட்சத்திரம். இப்படி ஒரு மாதத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் ஒன்றிலிருந்து இரண்டு மணி நேரத்தையே மைத்ரேய முகூர்த்த நேரம் என்பர். இதில் மேஷம் மற்றும் விருச்சிகம் இரண்டிற்கும் செவ்வாய் பகவான் அதிபதி மற்றும் அஸ்வினி கேதுவின் நட்சத்திரமாகும். அடுத்து அனுஷம் என்பது சனி பகவானின் நட்சத்திரமாகும். இவைகள் அனைத்தும் நம் உழைப்பை கூட்டி நம் பிரச்சனையை குறைக்கும் நட்சத்திர லக்கினங்கள் ஆகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம் பிரச்சனைகளை படிப்படியாக குறைத்து கொள்வோம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்பது செவ்வாய்க்கிழமைகளில் வருவது மிகவும் விசேஷம். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் வரும் மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நாம் கடனை கொடுத்தோமானால் நூறு சதவீத பலனை கொடுக்கும். மற்ற நாட்களில் வரும் மைத்ரேய முகூர்த்தம் என்பதும் நமக்கு எழுபத்தி ஐந்து சதவீத நன்மைகளை பெற்றுத்தரும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை இன்றும் பலர் ரகசியமாக செய்து அவர்கள் வாழ்வில் முன்னேறுகின்றனர். நாமும் இந்த முறையை பின்பற்றி முன்னேறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.